கண்டிப்பா நன்மை தரும். அதே மாதிரி இந்த கண்டக சனியில வேலைக்கு போறவங்களுக்கு எப்படி இருக்கும்? வேலையிலே நல்ல ஒரு ப்ரொமோஷன், ஒரு சம்பள உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்குதுங்க. நீங்க நேர்மையா இருக்கிறது. சுயதொழில் செய்யறவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, சுயதொழில் செய்யறவங்களுக்கு அருமையா இருக்கும். புதிய முதலீடு வேண்டாம். திவ்ய ஒளி சேனல் நேயர் அனைவருக்கும் சங்ககிரி ஸ்ரீ அம்மன் ஜோதிட நிலையம் ஆர் எஸ் செந்தில்குமார் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். தற்பொழுது இந்த காணொலியில் நாம் காண இருப்பது சனிப்பெயர்ச்சியின் பலாபலன்கள். இந்த சனிப்பெயர்ச்சிங்கிறது எந்த வருடம், எந்த மாதம், எந்த தேதி பெயர்ச்சி ஆகிறது அப்படின்னா, நிகழும் தமிழ் மங்களகரமான குரோதி வருஷம் பங்குனி மாதம் பதினைஞ்சாம் தேதி இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று சனிக்கிழமை அன்னைக்குங்க கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு சனி பகவான் பயிற்சி அடைகிறார். இந்த சனி பகவானுடைய மகா பிரார்த்தனை காயத்ரி மந்திரம் அது நம்ம இப்ப நான் சொல்லிக்கிறேன். ஓம் காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரசோதயா. கன்னிராசியின் சனி பயிற்சி பலாபலன்கள். கன்னிராசிக்கு வந்துங்க உத்திரம், அஸ்தம், சித்திரை இது மூன்றும் கன்னிராசினுடைய சாரமற்ற நட்சத்திரங்கள். இந்த கன்னிராசிக்கு சனி பயிற்சி ஆறாம் இடத்துல இருந்துங்க ஏழாம் இடத்துக்கு கண்டக சனியா மாறுதுங்க. இது வரைக்கும் ஆறாம் இடத்து சனி எப்படி இருந்தது? கன்னிராசினுடைய கன்னிராசிக்காரங்களாவே நல்ல ஒரு திறமைசாலிங்க, நல்ல ஒரு அறிவாளிங்க. தன்னுடைய திறமையை வந்து எந்த ஒரு சூழ்நிலையிலுமே அமைதியா இருந்து காரியத்தை சாதிக்கக்கூடிய ஒரு நீங்க இந்த ரெண்டரை வருஷமும் காரியத்தை சாதிச்சீங்களோ இல்லையோ செயல்படுத்துனீங்க. செயல்படுத்தினாலும் ஒரு சில நேரங்கள்ல செயல்படுத்துனது சரியா வந்தது, வரலைனாலும் சொல்ல முடியாது. ஆனா ஒரு சில நேரங்கள்ல ஒரு சில தோல்விகளையும் நீங்க சந்திச்சீங்க. ஆனா அந்த தோல்விகளை கண்டு துவண்டு போகாதீங்க. இந்த வரக்கூடிய சனி பெயர்ச்சி கண்டகச்சனி, ஏழாம் இடத்து சனி கண்டகச்சனியா இருந்தாலும் சின்ன சின்ன கலகங்கள் வந்தாலும் உங்களுக்கு பாதிப்பு இல்லை, பயப்பட வேண்டாம். கன்னிராசிக்கு கண்டகச்சனி நன்மையே தரும், கண்டிப்பா நன்மை தரும். ஆனா இந்த காலகட்டங்கள்ல பெண்கள் வந்து சற்று பொறுமையா இருக்கணும். ஏன்னா கண்டகச்சனி கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் உண்டு பண்ணக்கூடிய சனி. கணவன் மனைவியிடம் நேர்மையா இருக்க வேண்டும், மனைவி கணவனிடம் நேர்மையா இருக்கணுங்க. இல்லைன்னா ஏதாவது ஒரு சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்துடும். இந்த காலகட்டங்கள்ல சொந்த பந்தத்துக்குள்ள ஒரு குசலங்களால கணவன் மனைவிக்குள்ள விரிசல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இந்த கண்டகச்சனியில சற்று பொறுமையாக நிதானமாக குடும்பத்துல பெண்கள் இருக்கிறது நல்லது.
இந்த கண்டகச்சனியில வந்து குழந்தைங்களுக்கு வந்துங்க நல்ல ஒரு படிப்பு, நல்ல ஒரு அறிவு, நல்ல ஒரு ஒழுக்கம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இந்த கண்டகச்சனியில உடல் ரீதியான சளி, இருமல், காய்ச்சல், ஜல சம்பந்தப்பட்ட வியாதிகள், அலர்ஜி சம்பந்தமான தொந்தரவு கொடுக்க வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால இந்த கண்டகச்சனியில குழந்தைங்களை ஒரு பக்கமா வச்சிருக்கிறது நல்லது. அதே மாதிரி இந்த கண்டகச்சனியில வேலைக்கு போறவங்களுக்கு எப்படி இருக்கும்? வேலையிலே நல்ல ஒரு ப்ரொமோஷன், ஒரு சம்பள உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்குதுங்க. அதே மாதிரி இந்த முதலாளி தொழிலாளிங்கிற ஒரு பாரபட்சம் இல்லாம நல்ல ஒரு பலாபலங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. அதே சமயம் வேலைக்கு போறவங்க தன்னுடைய மேனேஜர், முதலாளி அவங்ககிட்ட நீங்க நேர்மையா இருக்கிறது நல்லது. கொஞ்சம் நீங்க திசை மாறினாலோ, கவனம் சிதறினாலோ, நேர்மை மாறினாலோ அந்த இடத்துல இருந்து நீங்க டிஸ்மிஸ் ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை கூட வந்துடும். வேலையை விட்டுட்டு வர வேண்டிய ஒரு சூழ்நிலை கூட வந்துடும். அதனால சற்று கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது நல்லது. அதே மாதிரி இந்த கண்டகச்சனியில சுயதொழில் செய்யறவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, சுயதொழில் செய்யறவங்களுக்கு அருமையா இருக்கும். எந்த விதத்திலையும் ஒரு மாற்றம் இருக்காது. நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு மேன்மை, நல்ல ஒரு செல்வாக்கு எல்லாமே உங்களுக்கு இருக்கும் இந்த கண்டகச்சனியில. ஆனா அதே சமயம் அதிக ஆசைப்பட்டு ஒரு தொழிலுக்கு ரெண்டு தொழில் செஞ்சீங்கன்னா நஷ்டங்கள் வரும், லாபம் வராது. அதே மாதிரி அந்த கண்டகச்சனியில இன்னொரு பிரான்ச், ஒரு பிரான்ச் ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கோம், இன்னொரு பிரான்ச் ஓபன் பண்ணலாம், ஒரு மேனேஜர் நியமிக்கலாம்னு நினைச்சீங்கன்னா தயவுசெய்து அது வேண்டாம். கண்டகச்சனியில உங்களோட இருக்கிற தொழிலை மெயின்டைன் பண்ணிக்கோங்க இந்த ரெண்டரை வருஷத்துக்கு. அது ரொம்ப ரொம்ப நல்லது, அது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி இந்த கண்டகச்சனியில கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும்? கலைத்துறையில சற்று கவனமா இருக்கணும். தேவையில்லாத பேச்சுகள்னால சின்ன சின்ன சங்கடங்கள், சலிப்புகள், சண்டை சச்சரவு வர வாய்ப்பு இருக்குது. சற்று கவனமா இருக்கிறது நல்லது. பண வகையில குடுக்கல் வாங்கலையும் கொஞ்சம் பாதுகாப்பா இருக்கணும். அதே மாதிரி இந்த கண்டகச்சனியில விவசாயம், இரும்பு தொழில்களுக்கெல்லாம் வந்து எப்படி இருக்காங்க அருமையா இருக்கும். நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு மேன்மை, நல்ல ஒரு சிறப்பம்சம், எல்லா யோக பலன்களும் உங்களுக்கு கொடுக்கும் கண்டகச்சனியில. அதுல எந்த தப்பும் உங்களுக்கு வராது. அதே மாதிரி கண்டகச்சனியில செய்யக்கூடாது என்னென்ன? புதிய முதலீடு வேண்டாம், ஜாமீன் கையெழுத்து வேண்டாம், கூட்டு பிசினஸ் வேண்டாம், யாரையும் நம்ப வேண்டாம். நம்பினீங்கன்னா மாட்டிக்கணும், ஏதாவது சின்ன சின்ன தொந்தரவுகள் வரும். அதே மாதிரி இந்த கண்டகச்சனியில நீங்க பரிகார ரீதியா என்ன பண்ணலாம் அப்படின்னா, கண்டகச்சனியில கன்னிராசிக்கு அதிபதி யாரு? புத பகவான். அந்த புதன் புத பகவானுக்கு மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போய் ஒரு அவங்களோட நட்சத்திரத்தை அன்னைக்கு மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போய் வழிபாடு பண்ணிட்டு ஆறு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணிட்டு அங்க ஒரு அஞ்சு பேருக்கு தயிர் சாதம் அன்னதானம் பண்ணிட்டாங்க. அப்படி பண்ணிட்டு வரும்போது உங்களுடைய எல்லா தோஷங்களும் உங்களுக்கு நிவர்த்தி ஆகும், எந்த விதத்திலும் பாதிப்பு இருக்காது. அதே மாதிரி இந்த கண்டகச்சனி நடக்கும்போது முதியோர் இல்லத்துக்கு போய் மூணு பெண்கள் பெண்களுக்கு ஆடை தானம், மூணு ஆண்களுக்கு ஒரு ஆடை தானம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த கண்டகச்சனியுடைய அனைத்து தோஷங்களும் உங்களுக்கு நிவர்த்தி ஆகும்.
அது ரொம்ப ரொம்ப விசேஷமா இருக்கும். அதே மாதிரி இந்த கண்டகச்சனி நடக்கும்போது திருப்பதி ஒரு டைம் போயிட்டு வர்றது உங்களுக்கு ரொம்ப விசேஷமா இருக்கும். அதே மாதிரி யாரை மறந்தாலும் குலதெய்வத்தை மறக்கூடாதுன்னு சொல்லுவோம். எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் குலதெய்வத்தை வழிபடுறது விடக்கூடாது. அதனால அந்த குலதெய்வத்து கோயிலுக்கு ஒன்பது பௌர்ணமிக்கு குலதெய்வத்துக்கு போய் அஞ்சு அஞ்சு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த கண்டகச்சனுடைய தோஷம் அனைத்தும் நிவர்த்தியாகும். உங்க வீட்டுல நல்லதே நடக்கும், நன்மையும் கிடைக்கும், நற்பலன்கள் உங்களுக்கு வீடு தேடி வரும். அதனால இந்த கண்டகச்சனியில உங்களுக்கு நடக்க வேண்டிய அனைத்து விஷயங்களும் இந்த தெய்வ வழிபாட்டோட நீங்க தொடங்கி செய்யுங்க. இந்த கண்டகச்சனிக்கு மேல உங்களுக்கு குடும்பத்துக்கும் எல்லாத்துக்கும் ஒரு சீரும் சிறப்புமா இருக்கும். தைரியமா இருங்க. அருமையான ஒரு வாய்ப்பு இருக்குது. காற்றுள்ள போதே தூற்றிக்கும். உங்களுக்கு நல்ல எண்ணத்தோட நல்ல சிந்தனையோட எந்த காரியம் எடுத்தாலும் உங்களுக்கு சிறப்பா இருக்குங்க. ஏன்னா நீங்க நல்ல எண்ணங்கள் உடையவர்கள். அதனால உங்களுக்கு எல்லாமே இனிமேல் இந்த கண்டகச்சனியில நல்லதுதான் நடக்கும். தைரியமா இருங்க. நல்ல ஒரு வாழ்க்கை, நல்ல ஒரு எதிர்காலம் உங்களுக்கு காத்துட்டு இருக்கு. உங்களுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் நல்லா இருக்கு. அதே சமயம் சீர சிறப்புமா இருப்பீங்க. எண்ணம் போல் வாழ்க்கை.